வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான பார்வைக்குள்ள போக போறோம். 1968ல ஜே.கிருஷ்ணமூர்த்தி பிராண்டெய்ஸ் பல்கலைக்கழக மாணவர்கள் சிலரோட உரையாடினார். அந்த உரையாடல்ல இருந்து சில முக்கியமான விஷயங்களை அலச போறோம். இது ஏதோ குறிப்பிட்ட இந்திய தத்துவம் பத்தினது மட்டும் இல்ல, உலகம் முழுக்க நம்ம எல்லாரும் சந்திக்கிற சில அடிப்படை பிரச்சனைகள் பத்தினது.
ஆமா, குறிப்பா மனுஷங்களுக்குள்ள ஏன் இவ்ளோ சண்டை, சச்சரவு, வன்முறை, ஏன் ஒருத்தருக்கு ஒருத்தர் உண்மையா பழக முடியல, ஏன் சுதந்திரமா இல்லைன்னு நாம உணர்றோம், இதோட ஆணி வேர் என்னங்கிறத பத்தி கிருஷ்ணமூர்த்தி பேசுறார். அவர் இதுக்கெல்லாம் தீர்வு வெளியே இல்ல, நமக்குள்ள ஒரு பெரிய உளவியல் மாற்றம், ஒரு புரட்சி வரணும்னு சொல்றாரு. சைக்கலாஜிக்கல் ரெவல்யூஷன் அப்படிங்கிறாரு.
உளவியல் புரட்சியா? கேட்கவே பெரிய விஷயமா இருக்கே.
ஆமா, அதாவது நம்ம மனசோட செயல்பாடு, அதோட அடிப்படை அமைப்பே மாறணுங்கிற ஒரு உடனடி மாற்றம். இந்த உரையாடல்ல நமக்கு, அதாவது நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு பயன்படுற மாதிரி சில புரிதல்களை எடுக்க முடியுமான்னு பார்க்கலாம். அதுதான் நம்ம நோக்கம்.
சரி, அப்போ அவர் ஆரம்பிக்கிற இடம் நம்ம பிரச்சனைகளோட மையம் எதுன்னு சொல்றாரு.
அவர் சொல்ற முதல் முக்கியமான விஷயம், நம்மள வாட்டுற பிரச்சனைகளுக்கெல்லாம் முக்கிய காரணம் நாம நமக்கிடையில உருவாக்கிக்கிற பிரிவினைகள் தான், டிவிஷன்ஸ்.
பிரிவினைகளா? எப்படி?
உதாரணத்துக்கு சித்தாந்தங்கள், ஐடியாலஜிஸ், மத ரீதியான, அரசியல் ரீதியான, அப்புறம் இந்த தேசப்பற்று, தேசியவாதம், இப்படிப்பட்ட கருத்துக்கள். இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர், கம்யூனிஸ்ட், முதலாளி, நான் இந்தியன், நீங்க வேற நாட்டுக்காரர், இந்த மாதிரி லேபிள்கள்.
ஆமா.
இதெல்லாம் என்ன பண்ணுது? நம்மள ஒரு குழுவா பிரிச்சு மத்தவங்களை எதிரியா பார்க்க வைக்குது இல்லையா?
வெறுப்பு, வன்முறை, போர், இதுக்கெல்லாம் இதுதான் ஆரம்ப புள்ளின்னு அவர் சொல்றாரு. இது உண்மைதான். வரலாறு முழுக்க இது நடந்திருக்கு. ஆனா அவர் இது எப்படி பாக்குறாரு?
அவர் இன்னும் ஒரு படி மேல போய் எல்லா சித்தாந்தங்களுமே நல்ல நோக்கத்தோட ஆரம்பிச்சிருந்தா கூட கடைசியில ஒரு விதமான முட்டாள்தனம் தான் அப்படிங்கிறாரு.
எல்லா சித்தாந்தங்களுமேவா? ஏன் அப்படி சொல்றாரு?
ஏன்னா அவை எல்லாமே வெறும் கருத்துக்கள், கான்செப்ட்ஸ். அவை உண்மை கிடையாது. அவை மனுஷனை மனுஷன்கிட்ட இருந்து பிரிக்குது. உண்மையான அன்போட நேரடியா ஒருத்தரோட பழக விடாம தடுக்குது. இந்த பிரிவு தான் எல்லா வன்முறைக்கும் ஆணிவேர். இதுதான் அவர் திரும்ப திரும்ப சொல்ற அவர் மைய கருத்து.
ஓ, அப்படியா? ஆனா இப்போ ஒரு சமூகமா இருக்கணும்னா சில பொதுவான கருத்துக்கள், அடையாளங்கள் தேவைப்படுமே. அதை எப்படி தள்ளி வைக்கிறது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இது நிறைய பேருக்கு வர்ற சந்தேகம். கிருஷ்ணமூர்த்தி இது ஒத்துக்கிறாரு. இப்ப நீங்க ஆபீஸ் போகணும், ஒரு கணக்கு போடணும், ஒரு வீடு கட்டணும், இதுக்கெல்லாம் அறிவு, நினைவு, அதாவது எண்ணங்கள் தேவை. தொழில்நுட்ப வளர்ச்சிக்கு கருத்துக்கள் அவசியம்.
ஆமா.
ஆனா மனித உறவுகள்ல, நம்மளோட உள்ளுலகத்துல கோபம், பயம், பொறாமை மாதிரி உணர்ச்சிகளை கையாளும் போது அங்கேயும் இதே மாதிரி கருத்துக்கள் அடிப்படையில தான் செயல்படணுமா?
புரியுது. டெக்னிக்கல் விஷயங்களுக்கு தேவை. ஆனா பர்சனல் விஷயங்கள்ல.
ஆமா, அந்த இடத்துல இந்த பிரிவினை இல்லாம, இந்த லேபல்கள் இல்லாம ஒருத்தரையோ அல்லது நம்ம உணர்ச்சியோ பார்க்க முடியுமா? இதுதான் அவர் கேட்கிற அடிப்படையான கேள்வி. இங்கதான் அவர் அந்த பார்வையாளர், அதாவது அப்சர்வர், அப்புறம் பார்க்கப்படுவது, அதாவது அப்சர்வ்ட் அப்படிங்கிற விஷயத்துக்கு வர்றார்.
பார்வையாளர், பார்க்கப்படுவது, இதுதான் இந்த உளவியல் பிரச்சனையின் ஆணிவேர்னு சொல்றாரா? இது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
சொல்றேன். இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய இடம். இப்போ நாம ஒரு விஷயத்தை பார்க்கறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு நபர், ஒரு பொருள், இல்ல நம்ம மனசுல வர ஒரு எண்ணம், இது வேணாலும் இருக்கலாம்.
சரி.
அதை நாம எப்படி பார்க்கறோம்? வெறும் கண்களால மட்டுமா? இல்ல நம்ம கடந்த கால அனுபவங்கள், நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது, நம்ம விருப்பு வெறுப்பு, நம்ம பயங்கள், இதெல்லாம் சேர்ந்து தானே பார்க்கறோம்.
ஆமா, நம்ம கருத்துக்கள், நினைவுகள் எல்லாம் சேர்ந்துதான்.
சரியா சொன்னீங்க. அந்த கடந்த கால நினைவுகள், அனுபவங்கள், கருத்துக்களோட மொத்த உருவம்தான் பார்வையாளர், தி அப்சர்வர். அதாவது அந்த நான், அந்த ஈகோ.
ஓ, அந்த நான் தான் பார்வையாளரா?
ஆமா, நாம எதை பார்க்கறோமோ, உதாரணத்துக்கு கோபம்னு வச்சுக்குவோம், அது பார்க்கப்படுவது, தி அப்சர்வ்ட். இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த பார்வையாளர், அதாவது நான்கிற அந்த பழைய நினைவுகளோட மூட்டை, அந்த கோபத்தை நேரடியா பார்க்க விடாம தன் சொந்த கண்ணாடியை போட்டு பாக்குது. இது தப்பு, இது வரக்கூடாது, இப்படி கோபப்படலாமா அப்படின்னு தீர்ப்பு சொல்லுது. இதனால அந்த பார்வையாளருக்கும் பார்க்கப்படுற கோபத்துக்கும் நடுவுல ஒரு இடைவெளி, ஒரு பிரிவு உருவாகுது. Space, division.
சரி, புரியுது.
இந்த பிரிவு தான் பிரச்சனையே. ஏன்னா இந்த பிரிவு இருக்கிற வரைக்கும் நாம கோபத்தை உண்மையிலே அது எப்படி இருக்கோ அப்படி பார்க்க முடியாது. அதை புரிஞ்சிக்கவும் முடியாது. அது இன்னும் வலுவாதான் ஆகும். இது எல்லா விதமான மோதல்களுக்கும் இதுதான் அடிப்படைன்னு அவர் சொல்றாரு.
ஓ, அப்போ நான் கோபமா இருக்கேன்னு நான் உணரும்போது அந்த நான் அப்படிங்கிற அந்த பார்வையாளன் தான் கோபத்தை தனியா பிரிச்சு, இது நான் இல்ல, இது வேற ஏதோ ஒண்ணுன்னு பாக்குதா?
கரெக்ட், சரியா பிடிச்சிட்டீங்க. நான் கோபமாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போதே நான் வேற, கோபம் வேறன்னு பிரிச்சுட்டோம்.
அப்போ அந்த பிரிவு தான் பிரச்சனையா?
அதுதான் பிரச்சனை. ஆனா ஒருவேளை அந்த நான் அப்படிங்கிற பார்வையாளனே அந்த கோபத்தோட ஒரு பகுதி தானே உணர முடிஞ்சா, அந்த பிரிவு இல்லாம கோபத்தை வெறுமனே கவனிக்க முடிஞ்சா எப்படி இருக்கும்? இதுதான் அவர் நமக்கு முன்னாடி வைக்கிற கேள்வி.
இது கேட்கவே ரொம்ப ஆழமாவும் கொஞ்சம் சிக்கலாவும் இருக்கே.
ஆமா, இதுக்கு பழகின சிந்தனை முறையில இருந்து வெளியே வரணும்.
அப்போ இதுக்கு தீர்வு என்ன? அதுதான் அந்த உளவியல் புரட்சியா? அது எப்படி உடனடியா சாத்தியமாகும்? கொஞ்சம் கொஞ்சமா மாற முடியாதா? நாம தியானம் பண்ணி, நல்ல புத்தகங்கள் படிச்சு அப்படி?
கிருஷ்ணமூர்த்தி என்ன சொல்றார்னா, இந்த படிப்படியான மாற்றம், மெதுவா திருத்திக்கிறது, ஒழுக்கத்தை கடைபிடிக்கிறது, காரண காரியத்தை ஆராயறது, இதெல்லாம் நாம ஆயிரக்கணக்கான வருஷமா செஞ்சு பார்த்துட்டோம்.
ஆமா.
ஆனா மனிதன் அடிப்படையில மாறிட்டானா? அதே பேராசை, அதே பொறாமை, அதே பயம், அதே வன்முறை, அதே போட்டி, இதெல்லாம் என்னைக்கும் இருக்குல்ல?
இருக்கு, உண்மைதான்.
அதனால இந்த படிப்படியான முறை வேலைக்காகாதுங்கிறாரு.
வெகுமதி கொடுத்தோ தண்டனை கொடுத்தோ பகுத்தறிவு மூலமாவோ மனிதனை மாத்த முடியல. அதனால உடனடியான ஒரு மாற்றம், ஒரு புரட்சி தேவைங்கிறாரு.
உடனடி மாற்றம் எப்படி சாத்தியம்?
எப்போ அந்த பார்வையாளர் பார்க்கப்படுவது அப்படிங்கிற பிரிவு இல்லாம ஒரு விஷயத்த நீங்க முழுமையா, நேரடியா, எந்த விதமான முன்முடிவும் இல்லாம பாக்குறீங்களோ அந்த கணத்திலேயே ஒரு புரிதல் வரும். அந்த புரிதலே ஒரு செயல். அதுதான் உடனடி மாற்றம். உதாரணத்துக்கு திடீர்னு ஒரு ஆபத்து வருதுன்னு வைங்க. ஒரு பாம்பு உங்க கால் கிட்ட வருது. நீங்க அங்க நின்னு இது என்ன பாம்பு, விஷமுள்ளதா, கடிக்குமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்களா?
இல்ல இல்ல, உடனே தாவி ஓடிடுவேன்.
அதேதான். அங்க யோசிக்க நேரம் இல்ல, உடனடி செயல்பாடுதான். அந்த மாதிரி மனரீதியான ஆபத்துக்களையும் கோபம், பயம் இந்த மாதிரி உடனடியா அந்த பிரிவு இல்லாம பார்க்க முடியுமாங்கிறது தான் கேள்வி.
சரி, ஆனா இது எப்படி பிராக்டிக்கல்? எண்ணங்களே இல்லாம எப்படி செயல்படுறது? நீங்க சொன்ன மாதிரி ஒரு கணக்கு போடணும், ஒரு வேலை செய்யணும்னா எண்ணம் வேணுமே.
கண்டிப்பா வேணும். அன்றாட காரியங்களுக்கு, தொழில்நுட்ப உலகத்துக்கு, திட்டமிடலுக்கு, ஒரு முகவரி தேடுறதுக்கு, இதுக்கெல்லாம் எண்ணம், அதாவது சிந்தனை, நினைவு அவசியம். இத கிருஷ்ணமூர்த்தி மறுக்கவே இல்ல.
ஓ, அப்போ எங்க தான் பிரச்சனை?
பிரச்சனை உளவியல் ரீதியான தளத்துல, சைக்கலாஜிக்கல் ரெல்ம், அதாவது நம்மளோட உறவுகள்ல, நம்ம உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிறதுல, நம்ம பயங்கள், ஆசைகளை எதிர்கொள்றதுல. இங்கதான் இந்த கடந்த கால எண்ணங்களோட சுமை அந்த பார்வையாளர் பிரச்சனை பண்ணுது. அவர் கேக்குறது என்னன்னா, இந்த உளவியல் தளத்திலேயாவது இந்த கடந்த காலத்தோட சுமை இல்லாம அந்தந்த கணத்துல புதிதா ஒரு விஷயத்தை பார்க்க முடியுமா, கேட்க முடியுமா, பழக முடியுமா?
புதிதாக பார்ப்பது.
ஆமா. அப்படி பார்க்கும்போது எந்த விதமான தீர்ப்பும் இல்லாம, ஒப்பீடும் இல்லாம பார்க்கும்போது மனசுல ஒரு விதமான முழுமையான அமைதி இருக்குமா? அட்ட சைலன்ஸ். அந்த அமைதியிலிருந்து செயல்பட முடியுமா?
இது ஒரு தியான நிலை மாதிரி கேக்குதே.
சொல்லப்போனா ஆமா, இது உண்மையான தியானத்தோட தொடர்புடையது. ஆனா இத நான் அமைதியா இருக்க போறேன் அப்படின்னு ஒரு முயற்சியோட, எஃபோர்ட்டோட அடைய முடியாது. ஏன்னா அந்த முயற்சியே மறுபடியும் அந்த பார்வையாளரோட வேலை தான். நான் அமைதியா அடைய நினைக்கிறேன் அப்படிங்கிற எண்ணம் தான் அது.
ஆக இது கொஞ்சம் பிடிபடாத மாதிரி இருக்கே. முயற்சி இல்லாம எப்படி நடக்கும்?
அது நடக்கணும்னா இந்த பார்வையாளர் பார்க்கப்படுவது பிரிவு எப்படி வேலை செய்யுதுன்னு நாம ஆழமா கவனிக்கணும். அதை பத்தி விழிப்புணர்வோட இருக்கணும். அந்த கவனிப்பே அந்த பிரிவை கரைக்கலாங்கிறத அவர் பார்வை.
அப்போ இதுல இருந்து வர இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு தெரியும்னு சொல்றதுக்கும் நான் கத்துக்கிறேன்னு சொல்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு இல்லையா?
நிச்சயமா. ரொம்ப முக்கியமான புள்ளி இது. எனக்கு தெரியும் அப்படிங்கிறது என்ன? அது ஒரு முடிவுக்கு வந்த நிலை. நான் ஏற்கனவே சேர்த்து வச்ச அறிவோட, நினைவுகளோட திரட்சி. அது கடந்த காலம்.
சரி.
ஆனா கற்றுக்கொள்வது அப்படிங்கிறது அது எப்பவுமே நிகழ்காலத்துல நடக்கிற ஒரு செயல். அது ஒரு தொடர் இயக்கம். அதுக்கு எந்த விதமான முன்முடிவும் இல்லாத ஒரு திறந்த மனநிலை, ஒரு சுதந்திரமான பார்வை தேவை.
அப்போ எனக்கு பத்தி எனக்கு தெரியும்னு சொல்றத விட நான் என்ன பத்தி கத்துக்கிட்டே இருக்கேன்னு சொல்றதுதான் சரியா?
அப்சல்யூட்லி. நம்மள பத்தியோ இந்த உலகத்தை பத்தியோ நாம தொடர்ந்து கத்துக்கிட்டே இருக்கலாம். ஆனா எந்த ஒரு கட்டத்திலையும் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்ல முடியாது. அப்படி சொல்லிட்டா கத்துக்கிறது நின்னு போயிடும், மனம் பழையதாயிடும். இந்த தொடர் கற்றல், அந்தந்த கணத்துல கவனிக்கிறது, இதுதான் மனசு எப்பவும் இளமையா உயிர்ப்போட விழிப்புணர்வோட வைக்கும்.
ஆஹா.
நாம இவ்வளோ நேரம் பேசினத சுருக்கமா பார்த்தா, கிருஷ்ணமூர்த்தி சொல்றது நமக்குள்ளேயே இருக்கிற இந்த உளவியல் ரீதியான பிரிவு, அதாவது சிந்திப்பவன், பார்வையாளர் மற்றும் சிந்தனை, பார்க்கப்படுவது, இந்த ரெண்டுக்கும் நாமளே உண்டாக்குற இடைவெளி, இதுதான் நமக்கும் மத்தவங்களுக்கும் உலகத்துல நடக்கிற அத்தனை சண்டை சச்சரவுக்கும் மூல காரணம்.
ஆமா, அந்த பிரிவு தான் எல்லா குழப்பத்துக்கும் காரணம். அந்த பிரிவு எதனால வருது? நம்மளோட கடந்த கால நினைவுகள், அனுபவங்கள், நாம படிச்சது, கேட்டது, நம்ம பயங்கள், ஆசைகள், இந்த கண்டிஷனிங்கால வருது.
சரி.
இந்த பிரிவு இல்லாத ஒரு நிலை, அந்த அப்சர்வர் is the observed அப்படிங்கிற ஒரு புரிதல், அந்த நிலையில தான் ஒரு உடனடி தெளிவும் மோதலே இல்லாத ஒரு செயல்பாடும் சாத்தியமாகலாம். இதுதான் அவர் நம்ம முன்னாடி வைக்கிற ஒரு பெரிய சவால், ஒரு விசாரணைக்கான அழைப்பு.
இது கேட்க எளிமையா இருந்தாலும் நடைமுறைப்படுத்துறது அதுதான் பெரிய சவால். கண்டிப்பா. இது ஏதோ தத்துவம் பேசிட்டு போற விஷயம் இல்ல. நம்ம ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலயும் நாமளே பரிசோதிச்சு பார்க்க வேண்டிய ஒண்ணு. இதுக்கு பொறுமையும் நேர்மையும் ஆழமான கவனமும் தேவை.
அப்போ இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கும் இது ஒரு சிந்தனைக்குரிய புள்ளி. அடுத்த முறை உங்களுக்குள்ள ஒரு பலமான உணர்ச்சி, கோவம், பயம், பொறாம எதுவா வேணா இருக்கலாம், இல்லாட்டி ஒரு விடாப்படியான எண்ணம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ உடனே அத நான் கோவமா இருக்கேன், இது என்னோட பயம் அப்படின்னு அந்த நான்ற பார்வையாளர் லேபிள் பண்ணுவாரே, அந்த லேபிள் இல்லாம அந்த உணர்வை, அந்த எண்ணத்தை அது எப்படி இருக்கோ அப்படியே எந்த விதமான தீர்ப்பும் சொல்லாம வெறுமனே கவனிக்க முடியுமா?
அந்த பார்வையாளனுக்கும் அந்த உணர்ச்சிக்கும் நடுவுல இடைவெளி இல்லாம ரெண்டும் ஒண்ணுதான்ற மாதிரி பார்க்க முடியுமா?
இத நீங்களே கொஞ்சம் பரிசோதிச்சு பாருங்களேன். அந்த பிரிவு இல்லாம பார்க்க முயற்சி செய்யும் போது உங்க அனுபவம் எப்படி இருக்குன்னு நீங்களே ஆராய்ந்து பாருங்க. அது ஒரு சுவாரஸ்யமான பயணமா இருக்கலாம்.